என் அன்பு பிள்ளையே, உன் மனநிலை இன்று தெளிவான நீரைப் போல மேகத்தைப் போல இருந்தது. உன் மனதில் உள்ள எண்ணங்கள் இன்று பிரதிபலித்த விஷயங்களை நான் உணர்கின்றேன் குழந்தையே. உன் மனதில் உள்ள வலிகளை மறந்து ஒரு யதார்த்தத்தை புரிந்து கொண்டாய். நான் என்ன செய்கின்றேன் என்று தெரியவில்லை. ஆனால் எனக்கான ஒரு பாதையில் என் சாயப்பா நடக்க வைக்கிறார். அது கண்டிப்பாக என் குறிக்கோளை அடைய செய்யும். என்னை காயப்படுத்தி முதுகில் குத்தி நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்கள் அனைவரிடம் எப்படி நான் அதை கடக்க வேண்டும், சகித்து கொண்டு போக வேண்டும் என்ற என் சாயப்பா சொன்னதை நான் கடைபிடிக்க வேண்டும் என்ற உயரிய நடைமுறையில் உள்ள நோக்கம் நிச்சயம் உன்னை எல்லா விதமான எதிர்மறையான சூழ்நிலைகளை சவாலாக எடுத்து துணிந்து அதை தைரியத்தோடு கடக்க செய்யும். ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கின்றாயா? தனிமரம் என்றும் தோப்பாகாது. ஆனால் தோப்பில் உள்ள எல்லா மரங்களும் தனிமரம்தான். இதை ஞாபகம் வைத்துக்கொள். உன்னை சுற்றி ஆயிரம் பேர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீ தன்னிச்சையாக செயல்பட முடியும். அதற்கு அர்த்தம் யாரையும் அவமதிப்பு என்று கருதாதே. உன்னை சுற்றி இருப்பவர்களுக்காக, நீ இழந்த உன் தனித்துவத்துக்காக இதை கூறுகின்றேன். எப்போதும் உன் சாய்பாபாவின் அருளும் ஆசியும் உனக்கு உண்டு தங்கமே. இறைவனின் திருவிளையாடல் உனது வாழ்வில் நடப்பதற்காகவும் நீ துன்பத்தை ஏற்க வேண்டிய நிலை உள்ளது என்பதை மறக்காதே. அப்படியானால் என் கஷ்டம் தொடர்கதையாக இருக்கப் போகின்றதா என கேட்கத் தோணுகிறதா? நிச்சயமாக இல்லை தங்கமே. எப்போது நீ என்னை உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்துவிட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதியல்லவா? இந்த Sai உன்னுடைய வியாதியையும் வலியையும் பிரச்சனை போன்ற எதையும் நிர்மூலமாக்கி விடுவேன். அனைவர் மீதும் கருணை கொண்ட இந்த பக்கிரி அன்புடன் உன்னையும் வாழ வைப்பேன். எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது தங்கமே. எந்த நொடிப்பொழுதிலும் உன் நிலை மாறும். கவலைப்படாதே. நீ விரும்பியதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு. உன் சாயப்பா நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். துன்பங்களை நீக்கி இன்பங்களை பெருக்கி, தீமையை நீக்கி நன்மையை பெருக்கி, வறுமையை போக்கி செல்வத்தை பெருக்கி உன் வாழ்வில் எல்லா நல்ல அம்சங்களையும் நான் உனக்கு வழங்குவேன் குழந்தையே. என் பார்வை உன்மீது தான், என் கவனமும் உன்மீது தான். கலங்காமல் இரு. உன் சாயப்பா நான் உன் வாழ்வில் விரைவில் அற்புதத்தை நிகழ்த்துவேன். நீ எனக்கு எதையாவது செய்கின்றேன் என்று சொல்லிவிட்டு நீயே மறந்தாலும் நான் நிச்சயமாக ஏதாவது ஒரு வழியில் அதை உனக்கு ஞாபகப்படுத்துவேன். நீ அதை பற்றி எதுவும் நினைக்க தேவையில்லை. எனக்கு தேவையானது உன்னுடைய முழுமையான பக்தி மட்டுமே. கலங்காதே. உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள், நிம்மதியின்றி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் மீது நம்பிக்கை வை தங்கமே. உன்னை எந்த ஒரு ஆபத்தில் இருந்தும் நான் காப்பேன். நீ கவலையின்றி இரு, அவசரப்படாமல் இரு. அனைத்தும் உன்னை தேடி வந்து சேரும் காலம் வரும். நான் அதை உனக்கு அருள்வேன். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தும் தீரும் தங்கமே, கலங்காதிரு. வறுமையும் வலியும் மட்டும்தான் வாழ்க்கையா saiappa? இதற்குத்தான் நான் உன்னை வணங்க வேண்டுமா என்றெல்லாம் நீ ஆயிரம் முறை குமுறினாலும் உன் அழுகின்ற மனதிற்கே நன்றாய் தெரியும். அதற்கு ஆறுதல் நான் தான், ஆதரவும் நான் தான் என்று. பணம் மட்டும் வாழ்க்கையை எல்லா சூழ்நிலையிலும் காப்பாற்றி விடாது தங்கமே. எனவே வாழ்வின் அற்புதங்களை நம்பிக்கை கொண்டு கணக்கிடு. இன்று உன்னிடம் இருக்கும் எல்லாம் மிக பெரும் செல்வந்தனிடம் கூட இல்லை. எல்லாமும் நானாயிருக்க எதற்கு நீ வருந்திக் கொண்டிருக்கின்றா? நீ ஏன் ஒவ்வொரு முடிவிலும் நிலையற்றவராக இருக்கின்றா? அது உனக்கு நல்லதல்ல குழந்தையே. உன் முடிவின் உறுதியற்ற தன்மையால் மற்றவர்களும் பாதிக்கப்படுகின்றார்கள். வேலை பற்றி நீ எந்த முடிவை எடுத்தாலும் யோசித்து முடிவு செய். நீ எடுக்கும் முடிவை ஒரு முறை மாற்றாதே. நீ உண்மையிலேயே வேலை செய்ய விரும்பினால் தடைகளை நினைக்காமல் செய். உனக்கு ஒரு கதை சொல்கின்றேன் கேள். புல் மூங்கில் கதை உனக்கு தெரியுமா? நான் சொல்கின்றேன் கேள் குழந்தையே. புல்லை நீ மண்ணில் நட்டு வைத்ததும் உடனே வளர்ந்துவிடும். ஆனால் அது சிறியதாய்த்தான் இருக்கும். அதற்கு மேல் அதற்கு வளரும் தன்மை கிடையாது. இதுவே மூங்கிலை நீ எடுத்துக்கொண்டால் அது வைத்து ஐந்து ஆறு வருடங்கள் வளராமல் அப்படியே இருக்கும். ஆனால் அது வேரை பக்குவப்படுத்தி அது பலமாக மண்ணில் பிடிப்பான வேரை கொண்டிருக்கும். அதன் பிறகுதான் அது வளரவே ஆரம்பிக்கும். ஆனால் அது வளர ஆரம்பித்து விட்டால் அதன் உயரம் பத்து மடங்கு வளர்ச்சியை கொடுக்கும். அதன் வளர்ச்சியை எப்படியும் தடுத்து நிறுத்த முடியாது. அது மூங்கிலின் வெற்றி. புல் வேகமாக வளர்ந்தாலும் அதனுடைய வளர்ச்சி சிறியதுதான் குழந்தையே. ஆனால் மெதுவாக வளர்ந்தாலும் மூங்கிலின் வளர்ச்சி என்பது பெரியது. உனக்கு வெற்றி கிடைக்க நேரமாகின்றது என்று வருந்தாதே. என் பிள்ளை நீ வளர்ந்து உயரமாக நிற்கப் போகின்றாய், மூங்கில் மரம் போல. அதனால் பயப்படாதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ வாழ்க்கையில் வெற்றியடையப் போகின்றா. உன்னுள் எழும் கோணலான சிந்தனைகளை நான் மாற்றுவேன் குழந்தையே. அது உன் மனதை ரணப்படுத்திக் கொண்டிருப்பதை எப்படி நான் உணராமல் இருக்க முடியும்? நிச்சயம் நீ வாழ்வில் நிம்மதி அடைவா. நீ ஜெயமாக நன்றாக மன நிம்மதியுடன் சந்தோஷமாக உன்னை சேர்ந்தவர்களுடன் வசந்தமாக வாழப் போகின்றா. கலங்காதே. உனது அனைத்து கஷ்டங்களும் கூடிய விரைவில் மாறும். அதற்கான தீர்வு வெகு தூரத்தில் இல்லை குழந்தையே. ஏதேனும் ஒரு வடிவில் அதற்கான பதிலை நீ உணர்வா. சந்தோஷமாக இரு. அனைத்தும் ஜெயமாக முடியும். வாழ்க்கையில் மாற்றம் காண வேண்டுமானால் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். உனக்கான கதவுகள் அனைத்தையும் நான் திறப்பேன். என் மீது உனக்குள்ள நம்பிக்கை என்றும் வீண் போகாது குழந்தையே. இழந்தது எதுவாயினும் அதைவிட சிறந்தது உனக்கு கிடைக்கச் செய்வேன். உனது கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறும். நான் மாற்றி அமைப்பேன். விதி என்று நீ எதையும் விட்டுவிடாதே. தொடர்ந்து போராடு. உனக்கு துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். கலங்காதே. வாழ்க்கையே போராட்டம் என வாழும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நான் உருவாக்கித் தருவேன். நீ நினைக்கும் போதெல்லாம் உனக்கு துணையாக உன் அருகில் நான் வருவேன். பயம் வேண்டாம் தங்கமே. ஒரே நொடியில் அனைத்தையும் மாற்றி காட்டுவேன். இந்த பக்கிரி என்றும் உன் பக்கமே என்பதை மறந்து போகாதே. என் செல்லமே, நீ என்றும் என் அருளும் ஆசியும் பெற்ற அன்பு குழந்தை. நானே கதியென்று வாழ்கின்றா. பின் ஏன் இந்த அழுகை, மனக்குழப்பம்? உனக்கு வாழ்வில் சில ஏமாற்றங்களை தருகின்றேன் என்றால் அதில் உனக்கு நன்மை உள்ளது என்பதை முதலில் நன்கு உணர்ந்து கொள். அமைதி கொள். நிலையான நிம்மதியை பெறப்போகின்றாய். என் பார்வை உன்னை பரவசமாக்கும். உன் சாபத்தை போக்கும். உன் வாழ்க்கையையே மாற்றும். உனக்கு விமோச்சனம் கிடைக்கப் போகின்றது. வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் மன கஷ்டமே மிஞ்சுகின்றதென கவலை கொள்ளாதே. கடவுளே உதவாமல் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் நல் எண்ணங்கள் உனக்கு நிச்சயமாக பலன் தரும். எதற்குமே கலங்கக்கூடாது. உன் saiappa உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வாழ்க்கையில் வெற்றி பெற வைப்பேன். என்னை நம்பு. பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க நான் உனக்கு உதவுகின்றேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு. பிறகு உனக்கு நடப்பவையெல்லாம் நல்லதாகவே நடக்கும். அன்பு குழந்தையே, உன் குழம்பிய மனதிற்கு அமைதி கிடைக்கும். உன்னால் எனக்கு பூஜைகளை செய்ய முடியவில்லையே என யோசிக்காதே. என்னை மனதார நினைத்து கொண்டு saiappa என ஒருமுறை அழை. உன்னை பாதுகாக்க நான் ஓடோடி வருவேன். உன் விருப்பங்கள் நிறைவேறும் நாள் வந்துவிட்டது குழந்தையே. மனமுடையாதே. உன்னை அற்பமாக எண்ணியவர்கள் மத்தியில் உன் saiappa உன்னை அற்புதமாக வாழ வைப்பேன். நான் உன்னோடு தானே இருக்கின்றேன். நடந்தவற்றை நான் பார்த்துக் கொள்கின்றேன். விரதம் என்ற பெயரில் பட்டினியை விட்டுவிடு. நீ அனுபவித்து வரும் துயரங்களில் இருந்தும் கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபட துடித்துக் கொண்டிருக்கின்றாய். மாற்றங்கள் நடக்கப் போகின்றது தங்கமே. கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். தொட முடியாத தூரத்தில் உன் கனவு இருந்தாலும் தொட்டுவிடலாம் என்ற நம்பிக்கையில் நீ இரு. உனக்கு பொருந்தாத எந்த ஒரு எண்ணத்தையும் உன் மனதிற்குள் நான் விதைப்பதே இல்லை.
ஆசை வை, அதற்கான உழைப்பையும் கொடு. நீ கேட்டது அனைத்தும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். வாழ்க்கை நிலையில்லாதது. இன்று நீ இருக்கும் நிலையைக் கண்டு கலங்காதே. உன்னை பார்த்து இவனைப் போல் வாழ வேண்டும் என்று உன்னை உதாரணமாக கொண்டு மற்றவர்கள் வாழ நினைக்கும் அளவிற்கு உன் வாழ்வின் தரத்தை நான் உயர்த்துவேன். எது வந்தாலும் துணிந்து நில். எல்லா வகையிலும் உதவ அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டிய கிருஷ்ணனைப் போல உனக்காக நான் வருவேன் தங்கமே. நீ எதற்காக இத்தனை நாள் காத்துக் கொண்டிருந்தாயோ அதற்கு இப்போது முடிவு கிடைக்கப் போகின்றது. நான் இருக்க பயமேன் தங்கமே. மன அமைதியோடு உறங்க செல். உன் தேவைகள் எல்லாம் நிறைவேறும். நாளைய விடியல் சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும். நான் உன்னிடம் எடுத்துக்கொண்டதை விட பெரிதாகத்தான் தருவேன் என்பதை மட்டும் என்று மறந்து விடாதே. உன் பக்தி தூய்மையானதாக இருக்கட்டும். உனக்கு உதவி செய்ய நான் என் பக்தனை அனுப்பி வைத்து உன் பக்தியை இன்னும் மேம்படுத்துவேன் குழந்தையே. உன்னை தாங்க நான் இருக்கின்றேன். அதனால் விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே. உன்னை பக்கத்தில் இருந்து நான் பார்த்துக் கொள்வேன். நான் உனக்கு உறுதி செய்கின்றேன். உன்னை விட்டு நான் ஒருபோதும் விலக மாட்டேன். அழகான புத்தம் புது வாழ்க்கையை வாழப் போகின்றாய். மங்களம் பொங்கும் நிகழ்வுகள் உனக்காக காத்துக் கொண்டிருக்கின்றது. என் ஆசியுடன் வசந்த காலத்தை தொடங்கு. உன் நிழலாக என்றும் துணையாக நான் இருக்கின்றேன். பிரச்சனைகள் வரும்போது துவண்டு போகாதே. தைரியமாக சந்தித்து உன்னுடைய வேலையை நம்பிக்கையோடு செய். எப்போதுமே நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் தங்கமே. நிச்சயம் உனக்கான நல்ல நேரம் வரும். நீ படும் சிரமங்கள் யாவும் விரைவில் மாறும். உன்னை அனைவரும் புரிந்து கொள்வார்கள். காத்திரு. யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றே அர்த்தம். எளிமையான வாழ்க்கைத்தான் ஒருவரை வலிமையாக வாழ வைக்கும். நன்றாக பேசிக்கொண்டே இருப்பது மட்டும் திறமையல்ல. சில நேரங்களில் பேசாமல் இருப்பதும் திறமைத்தான் குழந்தையே. ஏன் வைரமே, நான் உனக்கு காட்சி தரவில்லை என்று நீ கூறுகின்றா. ஆனால் நான் தினமும் என்னை ஸ்மரணம் செய்பவர்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் பறவையாகவோ கால்நடையாகவோ காட்சி கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். எனவே நீ தினமும் ஏதோ ஒரு உயிர்களுக்கு உணவு கொடு. இதன் மூலம் உன் கர்ம வினைகள் குறையும். இனி உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். விரைவில் உன் வாழ்வில் அற்புதங்களை நடத்துவேன். அதுவரை பொறுமையாக இரு, அமைதியாக இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.